ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாட்டு சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டு போர் அடித்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம வாங்கின சக்கரவள்ளி கிழங்க நல்லா தண்ணி ஊற்றி ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து மண் தூசி நிறையா இருக்கும். அலசி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் 2 வெல்லத்தை நல்லா பொடிச்சு எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூடவே அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். நல்லா எல்லாத்தையுமே நல்லா திக்காகி நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு வந்து கம்பி பதம் எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட் வந்து அந்த வெல்லம் கரைஞ்சா மட்டுமே போதும். இதுக்கடையில் நம்ம வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு நல்லா முழுமையாக வெந்துருச்சு. இப்போ லைட்டாக இப்படி நகத்து வச்சு உரிச்சோம் அப்படின்னா நல்லா முழுமையாக உறிஞ்சிக்கிட்டு வந்துடும். எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தோல்கள் இல்லாமல் முழுமையாக உரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா மையாக மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ போட்டு எல்லாம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம ஆரம்பத்தில் மசிச்சு வச்சுருக்க அந்த மரவள்ளி கிழங்கை இப்போ போட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த பச்சை வாசனை போக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இடையில வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சணும்ல, அதை வந்து நல்லா வடிகட்டியை வச்சு இது போல் வடித்து எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக அப்படியே வெல்லத்தை ஊற்றிடாதீங்க, வந்து தூசி அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இடையில இடையில உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு மொத்தமாக 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்தேன். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பர்ஃபெக்டான சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆயிரும். இப்போ வந்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் காமிக்கும் போது 1 டீஸ்பூன் தான் காமிச்சிருக்கேன். இடையில நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் முழுமையாக நான் வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் ஊற்றினோன்னு நல்லா கட்டி பிடிக்கும். அதனால் எதுவும் பயப்பட வேணாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக திக்காயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க ரொம்ப விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் ஃப்ளேவர் இல்லாத எந்த எண்ணெய் சேர்த்தாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவு நல்லா அடுப்பில் வந்து கடாயில் ஒட்டி பிடிக்காமல் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் வறுத்ததை போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு வந்துடும். ஒரு பர்ஃபெக்டான நல்ல டேஸ்டான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாபா.